அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றும் போது எந்தெந்த திரி போட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ திரிகள்லேயே பல திரிகள் வந்துருச்சு. கலர் கலராக திரி இருக்குது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிட்டு ஒரு சில திரிகளை மட்டுமே அவங்க பயன்படுத்தினாங்க. அப்படி அவர்கள் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய அந்த 7 திரிகள் என்னென்ன, அந்த திரி போட்டு நாம தீபம் ஏற்றினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்கிறத தான் ஒன்னொன்னா நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இப்ப திரிகள்ல நம்மளுக்கு பல வகையான திரிகள் கிடைக்கிறது. அதுலேயுமே இந்த பஞ்சு திரி, அதாவது நூல் திரி அப்படின்னு இப்ப நிறைய நிறங்கள்ல கிடைக்குது. நீல கலரு, கருப்பு கலரு, சிகப்பு கலர், பச்சை கலர் அப்படின்னு நிறைய நிறத்துல கிடைக்குது. இதுல எந்தெந்த நிறத்துல நாம தீபம் ஏற்ற வேண்டும், எந்த நிறத்தில் தீபம் ஏற்றவே கூடாது அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நான் கடைசியா சொல்லி இருக்கிறேன். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா, நாம தீபம் ஏற்றும் போது நம்முடைய வீடுகளிலும் சரி, கோவில்கள்லையும் சரி, ஆனால் சில பரிகார தீபங்கள் நம்ம வீடுகளில் ஏற்றவே கூடாது. இந்த எலும்புச்சம்பழ தீபமே நிறைய வீடுகளில் ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒத்துக்காது அப்படின்னு அவங்க குடும்ப வழக்கமாக இருக்கும். அதனால அதை நம்ம கோவிலில் தான் ஏற்றணும். அந்த மாதிரி ஒரு சில குடும்பத்திற்கு வழக்கங்கள் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம என்ன திரி போட்டு ஏற்றினால் நம்ம குடும்பம் செல்வ செழிப்பாக நல்ல மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பஞ்சு திரி. இது எல்லாருமே நம்ம அனைவரும் பயன்படுத்தக்கூடியது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி. இது என்ன பண்ணும், இந்த ஒரு திரி என்ன பண்ணும் நம்மளுக்கு அப்படின்னா, வீட்டில் மங்களம் நிலைக்கும், என்றென்றைக்கும் சுபகாரியங்கள் நம் வீட்டில் நடக்கும், நம்ம வீடுகளில் செல்வ செழிப்பு ஏற்படும். இது எல்லாருமே நம்ம கட்டாயம் வீடுகளில் இந்த திரி தான் பெரும்பாலும் நாம பயன்படுத்துவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரி. நானே நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்குறேன். வெள்ளிக்கிழமையில நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுங்கள் அப்படின்னு. இது என்ன பண்ணும் அப்படின்னா செல்வத்தை நிலைக்க வைக்கும். நம்ம வீட்டில் வறுமை நீங்கும், நம் முன்வினை பாவம் நீங்கும். நாம முற்பிறவியில் செய்த பாவங்களை போக்கி, வறுமையை போக்கி, தரித்திர நிலையை போக்கி செல்வத்தை நிலைநாட்டுபவள் இந்த தாமரை தண்டு திரி. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினால் நம் குடும்பம் ஒரு செல்வ செழிப்பான ஒரு நிலையை வந்து அடையும். இப்போ மூன்றாவது பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு திரி. இது வந்து பரிகாரத்திற்காக ஏற்றக்கூடிய தீபம். சரிம்மா, இந்த திரி எதற்காக நாம போட்டு ஏற்ற வேண்டும் அப்படின்னா, உங்களுக்கு தெய்வ குற்றம் இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவாங்க, உங்க குலதெய்வம் உங்க மேல வந்து கோபமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவதினால் உங்களுடைய தெய்வ குத்தம் நீங்கி மக்கட்செல்வம் உண்டாகும், மனம் ரொம்ப நிம்மதியா இருக்கும், மனசாந்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவதினால். நான்காவதாக பார்க்கக்கூடியது மஞ்சள் துணியில நாம திரிக்கக்கூடிய திரி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் முன்னெல்லாம் அந்த பஞ்சு திரியெல்லாம் இல்லை, காடா துணி இருக்கும், அதை தான் வந்து கிழிச்சு திரி போல பயன்படுத்தி அதில் தான் தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் அதே மாதிரி காடா துணியில் மஞ்சள் பன்னீர் ரெண்டுமே கலந்து அந்த வெள்ளை நிற துணி அதில் முக்கி எடுத்து காய வச்சுட்டோம்னா மஞ்சள் நிற துணி ரெடி. இதை வந்து திரியா நிறைய பேர் பயன்படுத்தி அம்பாளுக்கு தீபம் ஏற்றுவாங்க. இந்த அம்பாளுக்கு மஞ்சள் நிற அந்த திரி போட்டு தீபம் ஏற்றுவதினால் தீராத நோய்கள் தீரும். நிறைய பேர் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, ஆனாலும் சரியாகாம அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த நோய் ஏண்டா வந்தது, என்னுடைய வாழ்க்கையவே சீரழிச்சிருச்சுன்ற மாதிரி தீராத நோய்களினால் அவஸ்தைப்படுபவர்கள் இந்த மஞ்சள் நிற திரி போட்டு அம்பாளுக்கு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது சிவப்பு நிற திரி. இந்த சிவப்பு நிற திரி வாராகி அம்மனுக்கு ஏத்துவாங்க. வாராகி அம்மனுக்கு ஏற்றலாம், துர்க்கை அம்மனுக்கு இந்த சிகப்பு நிற திரி வந்து ஏற்றலாம். இந்த சிவப்பு நிற திரி என்ன பண்ணும் அப்படின்னா திருமண தடையை நீக்கும். திருமணத்துல தொடர்ந்து பிரச்சனை இருக்குது. இப்போ உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்க வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தடை வந்து திருமணத்திற்கு வந்து கொண்டே இருக்குது. ஒன்று மாப்பிள்ளை பிடிக்காது, இல்லைன்னா பொண்ணு பிடிக்காது, இல்லை வரதட்சணை அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும், இல்லைன்னா ஜாதக பொருத்தம் இருக்காது, ராசி சரியில்லாம போயிடும். இது மாதிரி தொடர்ந்து தடைகள் வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகு கால நேரத்துல நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு நிற திரி போட்டு நெய் ஊத்தி துர்கை அம்மனுக்கு தீபம் ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா திருமண தடை நீங்கும், மலட்டுத்தன்மை நீங்கும். நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இப்ப நான் சொன்ன மாதிரி தான் துர்கை அம்மனுக்கு இந்த சிகப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றுவதினால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும், செய்வினை தோஷங்கள் நீங்கும். இந்த பில்லி சூனியம் செய்வினையெல்லாம் வைக்கிறாங்க, எங்க வீட்டில் அது இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறவங்களும் இந்த சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றி விட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த செய்வினை தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வெள்ளை இருக்கம் திரி. இந்த வெள்ளை இருக்கம் திரி வந்து என்ன பண்ணும்னா பெருத்த செல்வத்தை சேர்க்கும். இந்த வெள்ளருக்கம் வேரை பற்றியே நான் தனியாக ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், இல்லைன்னா செக் பண்ணி பாருங்க. இந்த வெள்ளருக்கம் திரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செல்வங்களும் சகல செல்வத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது இந்த வெள்ளருக்கம் திரி. அதற்கப்புறம் ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வெள்ளை நிற திரி. இது நம்ம பஞ்சு திரி போலவே நூல்ல இப்ப இந்த மாதிரி வெள்ளை நிறத்துல வருது. இது குடும்பத்துல சுபிட்சத்தை ஏற்படுத்தும், தரித்திரத்தை வந்து போக்கக்கூடியது, வறுமையை நீக்கக்கூடியது. இந்த வெள்ளை நிற திரியும் பஞ்சு திரியும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. பஞ்சு திரினா நம்மளுக்கு பஞ்சா வாங்கி அதை நம்ம திரி மாதிரி திரிச்சு போடுவது. வெள்ளை நிறத்திலே இப்ப நூல் திரியெல்லாம் வருது. இதெல்லாம் என்ன பண்ணணும், குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும், தரித்திர நிலையை நீக்கும், வறுமையை நீக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் ஒரு 7 திரி சொல்லியிருக்கிறேன். இது ஏழுமே நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக பரிகாரத்திற்கும் குடும்ப நன்மைக்கும் அவர்கள் இந்த திரி போட்டு தீபத்தை ஏத்தினார்கள். இப்ப நிறைய பேர் கலர் கலரா திரிகளை வந்து வைக்கிறாங்க, அதையும் ஏத்துறாங்க. ஏற்ற வேண்டிய நிறத்தில் நாம என்னென்ன திரிகள் வந்து ஏற்றணும், மஞ்சள், வெள்ளை, சிகப்பு, இது 3 நிறத்தில் ஆகக்கூடிய திரிகளை ஏற்றலாம். அதுலேயும் இந்த மஞ்சள் சிகப்பு பரிகாரத்திற்காக நீங்க ஏற்றக்கூடியது. இதுலயே நான் என்ன பரிகாரத்திற்காக இந்த நிறத்தில் நீங்க திரி போட்டு ஏற்ற வேண்டும்னு சொல்லியிருக்கேன். தெளிவா கேட்டு அதன்படி நீங்க செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்ப கருப்பு, ப்ளூ கலரு இதுல எல்லாம் வருது. அதெல்லாம் அந்த நிறத்திலான இருக்கக்கூடிய அந்த திரியை நீங்க பயன்படுத்தக்கூடாது. சனீஸ்வர பகவானுக்கு நாம எப்படி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, காட்டன் துணி, கருப்பு நிற துணி எடுத்து அதுல கருப்பு எள்ளு போட்டு அதை ஒரு முடிச்சா கட்டி அதுல நல்லெண்ணெய் ஊத்தி சனி பகவானுக்கு திரி போட வேண்டும். இவங்க எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, கருப்பு நிற திரி போட்டு நாம சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏத்துனா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் முறையாக தீபம் ஏற்றக்கூடிய வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிந்த இந்த 7 திரிகள் குடும்பத்திற்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.